காரணமே இல்லாம பாய்ச்சி கொண்டு போறாங்க. ஆனா அவங்களுக்கு மனசுக்கு வருத்தம்.
பாய்ச்சல் போறாங்க. கண்டிப்பா சரியா மன கஷ்டப்படுத்தீங்களா?
ஓ, இந்த நாட்கள்ல உண்மைக்குமே தான் சொல்ல போனா வெளிநாட்டு உண்மையா இல்ல.
அதுக்கே நடக்கிறாங்க.
கொடுக்க கூடாது.
அது பரவாயில்ல.
சாப்பிடு சாப்பிடு.
இப்ப இதுலயே நான்
நல்லா தாங்களா ரெண்டு பேரும் சோடியா போறாங்க.
நல்லா தான் இருக்கு.
ஏத்த கூட டக்குல கை தட்டினோன்னு என்ன போட போட்டு பாத்தீங்களோ?
ஓ ஓ போகல, உடனே போட்டாச்சு.
பொண்கள் பாவிக்கலாம், நீங்கள் பாவிக்க பரவாயில்ல.
சரி, பரவாயில்ல. கதவோ கதவோ கொஞ்சம் கொஞ்சம் தேவையில்லை.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுசன்.
நான் சாரு
சாந்தினியோ
இவ சாந்தி, இவ சாந்தி.
சாந்தினியா பாத்தீங்களோ?
சாந்தினியோ
இல்லை.
சரி, அவன் விருப்பமே தான் சாந்தினி.
சொல்லுங்க சொல்லுங்க, என்ன பேர்?
ஓம் நான் பிஸியா
ஆம் பிஸியா.
விஜயா. நீங்கள்?
ஆ,
நான் சொல்ல ம்
ஆ, செல்லக்கிளி. ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்க நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, வளமை போல வந்துட்டு எங்க விட்டு
உங்களை வீட்டா நிக்கிறோம் வளமை
வளமை போல புரிஞ்சு நிற்கிறோம்.
முத்தத்துல நிக்கிறோம். என்ன ஓ, இன்றைக்கு வந்துட்டு வளமையா வந்துட்டு நாங்க வந்தாலே இந்த பூக்கண்டுக்கிட்டா நிப்போம். ஏன்னா வீடியோ கொஞ்சம் கிளியரா இருக்க மாட்டேங்காண்டி. அப்ப நாங்களே இதுல நிக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்ன வந்துட்டு டென்மார்க்ல இருக்கிற ஒரு அம்மாவும் ஒரு ஐயாமே வந்துட்டு வந்திருந்தேன் நம்ம கிட்ட.
ரெண்டு நாளைக்கு முன்ன ஒரு ஒரு மாதம் ஆகும்.
ம்
இல்ல சரியா, நான் ரெண்டு நாட்கள் மூணு மண்டாலும் இப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது.
பாத்தீங்க, சரியா நாட்கள் சொல்லுவோம். அதுதான் பக்கத்துல நீங்க வேணுமென்று இதான் அவன் கேட்கிறோம்.
ஓ,
என்னென்னாலும் வீடியோ எடுக்கணும், அம்மா வாங்க அம்மா வாங்கன்னு. எனக்கு இப்பதான் விளங்குது பாத்தியோ என்னண்டு.
என்னது
அவன் சரியான எல்லாம் சொல்றான் தகவல்,
அவ அப்படிதான், அவ போய் சொல்ல மாட்டா.
அவ வேற ஒன்றும் இல்லை. இப்ப வீடியோக்கு வந்து கேட்க அவன் தன்னடமையில வந்து நிற்கிறேன்.
உண்மை நுரைகள்.
இல்லை,
ஓ, இப்பவுமே
அப்ப
சும்மா விலங்கு தான் வந்து நிற்பான்.
வந்துட்டு ஒரு பசிக்கோளாறுல வந்து நிக்கிறாரு.
வேண்டாம்
அது கூட ஆகல.
பசிக்கோளாறு.
என்ன சாப்பிடுன்ற சொல்லப்படுது?
சாப்பிடுறது.
ம்,
சாப்பிடு சாப்பிடல கொட்டி போட்டு போக
அப்ப அப்படி சொல்லக்கூடாது என்ன,
நான் சொன்னோம் நான் சொன்னோம்
அது ஒன்றும் அப்படி சொல்லக்கூடாது.
சாப்பாடு அப்படி
அப்படி
ஏன் அப்படி சொல்ல நீங்க
சொல்லக்கூடாது.
அப்படி சொல்லக்கூடாது.
ஏன்னா போகும்.
சொல்லக்கூடாது. ஆ சொன்னோம்மா, நாங்க சொல்லல.
இல்லை, நான் போறேன் நான் போறேன் வச்சு நோண்டி கொண்டிருக்கிறேன்.
தம்பி தம்பி
அப்படி கொண்டா எடுத்துதான் சொல்லிட்டேன்.
ஆஹ் அப்ப சாப்பாடு வாங்க பிடிக்கல.
ஆ, அவன் பிடிக்கலைன்னா ஓடி போட்டு அவன்.
அது சரி.
ஆ,
சரி, அன்று அதுக்காக வந்துட்டு அப்ப இன்றைக்கு வந்துட்டு அந்த என்னன்னு சொல்ற அந்த அம்மாமே வந்துட்டு எங்களுக்காக கொஞ்சம் உடுப்புகள்ல இருந்து கொஞ்சம் வித்தியாசமான எல்லாம் கொண்டு வந்திருக்கிறா. அதை தான் வந்துட்டு நாங்க இந்த வீடியோ வந்துட்டு காட்ட போறோம். ஏன்னு சொன்னா யாராச்சும் வந்துட்டு எங்களுக்கு ஒன்று தந்தா அது வந்து நாங்க கண்டிப்பா வந்துட்டு வீடியோல சொல்றது வளமை. அதுக்காக வந்து அந்த டென்மார்க் அம்மாமே வந்துட்டு வீடியோக்கு வர்றா கொஞ்சம் விருப்பம் இல்லை நவாக்கு, கொஞ்சம் வெக்கம் வெக்கம் என்ன
பக்கம் பக்கம்.
வெக்கப்பட்டோம்
வெக்கம் இருக்குன்னு தான் எல்லாருக்குமே.
அதோட யாரையுமே நாங்க வந்து கட்டாயப்படுத்தி வீடியோ எடுக்கிறது தானே.
கண்டிப்பா.
அவங்களா விருப்பப்பட்டா ஓகே, என்ன மற்றபடி கட்டாயம் இல்லை.
ம் சரி.
ஆனால் அவ அவருக்கு விருப்பம் விட்டுட்டு போனாலும் இப்போ உடுப்பை தண்ணி நைட்டு போனால் நாங்கள் அதை பிரித்து வச்சு காட்டுவோம்.
சந்திச்சுட்டு போனா நல்ல விஷயம். உங்களுக்குரிய கிஃப்டுகள் தந்திருக்கிறேன்.
அது எங்களோட ஒரு பழக்கம்.
எழுதல்லாமல்
ஓ, அப்படி இருக்கைக்குள்ள வந்துட்டு அப்ப நாங்க அந்த பாசல வந்துட்டு காட்டுவோம் இருக்க இவாமே வந்துட்டு வந்திருந்தோம்.
ஓ
என்ன
ஓ
ஓ வந்துறாங்க. அத்தையும் பார்த்து கிண நாள் அப்பா இங்க நிக்கிறேன்.
வந்தவா அப்ப
அப்ப தெரியாது இரு சகோதரங்களையும் அப்படி உண்டா சந்திச்சு கழிச்சிட்டு போகலாம்ன்ற மாதிரி வந்தது.
ஆ ஆ
வந்த இடத்துல நாங்க சொன்னோம் அப்படி பாசல் உடைக்க போறோம்னு சொல்ல யாருக்கு ஓடி வந்த தானே மறந்துட்டு.
ம்.
இல்லை ஓடி வந்து பாதை உடுப்பை பார்ப்போம்.
ஓ உடுப்பண்ட தெரியாது.
அவன் சில வேண்டாம் சத்தியில தனக்கான கிடந்தா தருவாங்க.
இருக்கலாம்.
அது
அப்படியா? ஆ உடுப்புன்னு சொன்னீங்க தானே, இப்ப நானும் பார்க்கல இன்னும் என்ன மேம்
ஓ உடுப்புன்ற கணக்கு பார்த்து தெரியும், கொஞ்சமா தான் இருக்க மாத்திர. சரி, என்னவா இருந்தாலும் நாங்கள் அதை வந்துட்டு காட்டுறது வளமை தானே, அதை நாங்கள் காட்டுவோம்
கண்டிப்பா. ஏன்னா
ஆனால் காட்டுவோம் உண்மையா ஓகே அளவா வந்தா கொடுப்போம்.
தானே வந்துட்டு கண்டிப்பா கொடுப்போம். என்ன ஒரு மாற்றம் இல்லை.
ஆமா. ஓ
அப்ப நாங்க வந்த இடத்துல சொல்லியிருந்தோம் வாங்க அப்ப வீடியோ எடுப்போம்னு சொல்லி அவன் வந்துட்டு வந்து நிக்கிறா. ஓகே, தொடர்ச்சியா வந்துட்டு வீடியோ பாருங்க. அதுக்கு முன்னே சொன்னக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்றா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே பெல் பண்ண கொடுன்னு சொன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ அவங்க நாங்கள் என்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். என்ன
ஓ, கடைசியா பேக் அவளை கொடுப்போம்.
ஓ வந்து சரி.
பேக் இருந்து வேணுமே இதை கொண்டு போக போறீங்க வீட்டு?
ஓ இங்கே எடுத்துட்டு போக.
ஆனால் வாட்சி பெருசாக்கிறது கொண்டு வருவாங்க.
இங்க ஆப்பிள் பழம் தானே போறீங்க? ஆப்பிள் பழம்
ஓ எக்ஸோரா பழம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
கொடுங்க கொடுங்க
என்ன
ஆமா சூப்பர், நல்லா இருக்கு.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
இப்பதான் தெரியுமா அம்மா இப்போ பழமே வந்து புடுங்கி சாப்பிடுறவா நான் நினைக்கிறேன்னா நான் சரியில்லையேன்னு.
ம் நான் சாப்பிடும்.
ஆனா இப்போ உண்மைக்குமே ஆப்பிள் மேய்ச்சா இருக்குது.
ஆ இன்றையில இருந்து சாப்பிட்டு பாருனே,
இவன் சாப்பிடுவோம்.
ஓ வீட்டுல சமைக்காட்டி கொண்டாடி தான் சாப்பாடு.
சாப்பிட்டு கொண்டே இருப்பேன். ம் ம்
ஆ
ம்
நல்ல டேஸ்ட், நல்லா பிடிக்கும்.
ஆனா ஆள்கள் வித்தியாசம் தெரியும்.
இந்த கொஞ்சம் களைப்பு தெரியுது,
என்ன வித்தியாசம்?
இது கலப்பு மாத்திரமே இல்லை, தடயம் பழம் சாப்பிட்டான்னு தெரியுது.
அப்ப
முகம் ஒரு கொஞ்சம் நிறம் தெரியுதா
போலீஸா இருக்கேன்.
கடும்
போலீஸா இருக்கா?
போலீஸா?
சரி அம்மா கொட்டையுதுன்றது.
அது
எங்கடா செல்லக்கிளியப்ப அங்க கூட ஒரு குறும்பு வார்த்தையை காணையிலேன்னு நினைச்சு கொண்டிருக்கு.
ஓ
என்ன மைண்ட் வாய்ஸ் கேட்டோ தெரியா? ஏன்னா
ம்
ஓ
என்னப்பா அது அடுத்த வசனம் வந்துட்டுது.
சரி காட்டுவோம் நாங்க அடுத்து வாங்க. இப்ப நாங்க வந்துட்டு என்ன மாதிரி என்ன இருக்குன்னு சொல்லி பாப்போமே. இங்க வா, வந்து இவ்வளவு ஆப்பிள் பழத்தை எடுத்து வச்சுக்காண்டு வேற இங்க
கண்டிப்பா அவன் அவ்வளவு உங்க அம்மா டக்கா பிடிக்குமோன்னா பட்டுன்னு விழாம ஆஞ்சு வந்துட்டான்.
இங்க வாங்க. எவ்வளோ ஆண்டு பாரு.
பாப்போம்.
ஆ பாத்தீங்களோ?
உனக்கு வெண்ணத்துல தான் மாமா ஆசை இல்லை.
ஏன் இது கொழுப்பு கிடையாது, கொடுக்க கூடாது.
அது பரவாயில்ல.
நான் சரி
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆ ஆ
ஆ
நல்லா இருக்கு
நல்லா காத்தா
ஆ
ஆப்பிள் காய்.
பழுத்தது நல்லா இருக்கேன்.
ம்
இனி ஒன்றும் கிடையாது, எனக்கு தெரியும்.
நான் வந்துட்டேன், முழிச்சு தான் பாப்பேன்.
ம்
நல்லா இருக்கு.
சரி காட்டுவோமே. நான் காலேஜ் காலேஜ் அங்க என்ன நடக்குன்னு பார்க்க பார்ப்போம். சொல்லிச்சு நீங்க போய்
சரி அப்ப அப்பா வேற சொல்லிட்டார், வாக்கு வாக்கா இருக்கும். ஒரு மனுஷனுக்கு வந்து எப்பவுமே வார்த்தை முக்கியமா இருக்கும்.
என்னன்னு என்ன
அது உங்களுக்கு வந்து அளவா இருந்தா நல்லா ஒன்று சொன்னேன்.
அதை வந்து ஓ டென்மார்க்கம்மா அந்த பாசல் உங்களுக்கு கிஃப்ட்னு சொல்லிருக்காங்க.
ரைட்
ம்
சில வேளை வந்து இப்ப உங்களுக்கு ட்ரெஸ் தான் சொன்னீங்க, அவன் அவன் வந்து விசியாக்காக்கு போடக்கூடிய மாதிரி இல்லாட்டா எனக்கு சொல்லியாச்சு. ஏன்னா எனக்கு ட்ரெஸ்ன்னா ரொம்ப பிடிக்கும். சரிதான்.
ரைட்.
ம் அப்ப நான் எடுக்கட்டேன்.
ஓ
எனக்கு
இன்னப்பா முதலாவதே பாருங்க, பெர்ஃப்யூம் சென்ட் போது ஒன்று வந்திருக்கு. அதுலேயும் வந்து மென்னு தான் இருக்கு.
ஆ
ம் அப்ப பார்ப்போம் என்ன
மென்னண்டா
பெண்களுக்குரிய.
பெண்களுக்கு நான்
உங்களுக்கு
ம் ஆ
மென்னன்
இங்க எங்களுக்கு ஆண்களுக்கு அடிக்காது, எங்கோ அடிச்சு போவோம்.
உமன். ஆ
ஆண்களுக்கு ஏன் ஆண்களுக்கு அடிச்சா ஆண்கள் பழுதா போயிடுமோ
நல்லா போகணும்.
குளிருதப்பா,
ஆ
புரியுது.
குளிருது குளிருது, நல்ல
அது இந்த பொக்கைக்கு சென்று குளிரும்.
ஆனா சில சென்ட் வந்துட்டு அப்படி அடிக்கக்குள்ள அந்த டிஷர்ட்ல பட்டுன்னு சொன்னா அந்த வட்டமா வந்துட்டு வெள்ளை கலர்ல வந்துடும், போகாது.
வாசனையா இருக்கு. அப்ப அப்படி இதுவும் சிலது அப்படி இருக்குமா?
அவங்க அடிச்சு பாருங்க,
அடிச்சு பார்ப்போமே.
அடிச்சா உங்க எங்க அடிக்கிறாரு?
நல்ல கரும்பு
அப்புறம் முகந்து பாருங்கள்.
வா, நல்ல வாசம் அடிக்கட்டா.
ஆ வாசமா? ஓ பிரச்சனை இல்லை, அடிக்கலாம். ஆ அம்மா ம் ஆ
ஓகே
கடவுளே. ம் சரி, அப்படியே நாங்க அடுத்ததை பார்ப்போம்.
ம் சரி,
என்ன ஆ அடுத்தது என்ன? அப்போ பேக்
இது வந்து துணி தந்தவா அவங்க தைக்க சொல்லி.
வந்து துணி தைக்க சொல்லி தந்தவா
துணி தந்தா அப்ப நீங்க தச்சிட்டீங்களா?
இல்ல இல்ல அது தைக்கல நாங்க வந்து காட்டுறோம்.
யாருக்கு?
அது
டென்மார்க்
அப்படியா?
அம்மா தான்
அம்மாக்கோ
ஆ அப்ப துணி.
ட்ரெஸ் தந்தோம்.
ஆ அப்ப இது வந்து யாருக்கு?
அந்த துணியை வந்து நாங்கள் துணியை மேலால காட்டுவோமே இருக்கா, அவ எடுத்து
ம்
ம்
காட்டுங்க அப்படி.
டென்மார்க் அம்மாவுக்கு தானோ?
ஓ அவ வந்துட்டு தனக்கு என்னம்மா தைக்க சொல்லி தந்தவா?
ஓ
இங்கே வாங்க, துணி வந்துட்டு இருக்குது.
ம்
அப்படி வந்துட்டு ரெண்டு கலர்ல வந்து துணி ரெண்டு
ரெண்டு
ஆ மூன்று மூணு
மூணு என்ன
மூன்று பேர் ரொம்ப
மூணு
மூன்றுமே வந்துட்டு ஒரே மாதிரி ஒரே மாதிரி என்ன
அவசரப்படுறாரு.
இதே மாதிரி கலர் வித்தியாசம்.
ம் கலர் வித்தியாசம் சரி.
கலர் வித்தியாசம். இது வந்து தைச்சு கொடுக்கணும் என்ன.
ம்
டொப்
ம் அடுத்த ஆர்டர் பாருடா, இதுதான் மாரி காலம் பாத்தி மழைக்காலம் வரப்போ அட்வான்ஸாக கூட தந்துருக்காமா.
ஆனா வந்து கூடுதலா வந்துட்டு சின்ன கூட என்ன
தேவை அரைஞ்சு சரி கல்ல பிரிச்சா பெருசா இருக்கும், பிரிச்சா போச்சுது என்ன
இல்ல கூட பெருசுதான்.
கூட அஞ்சாறு பேர் நிற்கக்கூடிய கூட அஞ்சாறு பேர் நிற்கலாம்.
பார்த்தீங்களா? ஆ அப்போ அப்படி சொல்லிட்டார்.
இது என்னப்பா இப்படி வந்துட்டு
ஸோ
வா
ஓ இதுக்கு அஞ்சாறு பேர் நிற்கிறது பாப்பா, நாங்கள் ரெண்டே நிற்கிறோம்.
என்ன இப்போ இதுலேயே நாலு பேர்.
நல்லா தான் கிடக்குங்க.
ஆ நல்லா தான் இருக்கேன்.
ரெண்டு பேரும் சோடியா போறாங்க ஏத்த கூட உண்டு.
ஓ ஓ போகலாம். இந்த அப்படி ஏற்றி பிடிச்சா சரி.
ஆறு மூணு மணி தொடர்பு கொள்ளுங்க எங்களோட.
அதுதான்
ஆ சரி, அப்படி எப்படிங்க சுருக்குங்க.
தொடர்பு தொடர்பு உள்ளவனுடைய முகவரி.
முகவரி தும்மாலை தெற்கு Paruthithurai VKJT VLOG.
VKJT VLOG. ஆ அப்படி அடுத்தது பாப்போம். என்ன எனக்கு இது வரைக்கும் ஒன்றும் வரையிலையே.
இல்லடா உனக்கு தெரியுது.
வாவ்
ஆ மற்றொன்று வருது பாப்போம்.
நல்லா இருக்கு என்ன.
ம் ஸோ நல்லா தான் இருக்கும்.
அதுல வேர் போட்டு
நம்ம நல்லா தான் இருக்கும் பாப்போம்.
இப்போ அம்மா கணக்கா கிடக்க.
ம் சூப்பர் பாத்தியோ, நல்ல வடிவாக இருக்கும்.
அப்ப சாருக்காக கணக்கா இருக்காது.
இல்லை இல்லை நல்லா இருக்குது, நல்ல டிசைன் போடுங்க.
ம் நல்லா இருக்கு.
அது நான் பேர் போட்டு
சரி, இது சின்ன பாத்திரம்னு சொன்னீங்க, நான் எடுக்க வந்தோடனே அப்ப இருக்கு.
எங்க எடுத்து அப்படி வந்துட்டு இது எனக்குன்னு தான் நினைக்கிறேன் நான். பாப்போமே.
அப்படியா?
ஓ
அம்மா கொண்டு
ம்
அப்போ இப்போ சாந்தினி குஞ்சி இல்லாமல் ஒன்றும் இல்லை, கூட நிற்க போகலாம்.
அதுதானே இவ்வளோ தூரம் நான் வேறு மினக்கட்டு காட்டிக்கொண்டே இருக்கேன். ம் நான் கொஞ்சம் வெயிட்டான வாசமாக தான் இருக்குது.
ம் கை நோவ போது என்ன பா.
பாப்போம். ஓ நல்ல டிஷர்ட்டுடா.
இது அந்த விருசனன்னு சொல்லி தெரியுமே, விஜயாக்கான மூத்த படியன்.
ஓ அந்த மூத்த படியனா அவனுக்கு என்ன நல்லா தான் இருக்குடாப்பா டிஷர்ட்டு.
ஆ அவனுக்கு தான். ஓ நல்லா இருக்கேன்.
பாப்போம், அப்படியே மூத்த படி எனக்கு வச்சு பாப்போம். ஆ பாப்போம்.
மூத்தவனை எனக்கு வைக்கிறீங்களா?
ஆ நல்லா இருக்கு, நல்ல
நல்லா கிடக்கு,
நல்லா
இதை வச்சுட்டு
ஃபேன்சியமாக இருக்கு.
நல்லா கிடக்கு. இதை போட்டு பாட்டுவோம்,
மற்றது
இப்போ வந்து ஒயிட் தான் ட்ரெண்டிங் கலர் தெரியுமா?
இதை போட்டு காட்டுவோம். அது அது இது என்ன இது என்ன ஸ்பெஷலாக பாருங்க பின்னால டென்மார்க்
ஆ அதுக்கு என்ன என்ன ஸ்பெஷல் பாப்போம்? ஓ டென்மார்க் இருக்கு. அப்போ போட்டு கொண்டு தான் கண்டிப்பாக.
டென்மார்க் அடிச்சுங்க கிடக்கு. போட்டு காட்டுவோம் இது வீடியோவில்.
எப்போதும் மாட்டேன் மனுஷன்.
உடுப்பு வந்து யாரு தான் திருப்பாங்க
பரவாயில்ல, எங்களுக்கு கொண்டு மினக்கடை சரியாக நாங்கள் போட்டு காட்டாட்டி பூரா என்னத்துக்கு அது.
என்ன?
அதுவும் டென்மார்க்ல இருந்து வந்தது என்ன
அப்ப நீ இன்னும் கொண்டு கூட கதையும் போட்டு காட்டு.
ஆ எப்படி
அதுக்காக எல்லாத்தையும் இல்லை, நான் வெள்ளியாக இல்லை.
வெள்ளையண்டபடியா போட்டு காட்டுறேன்.
ம்
பா
நல்லா இருக்கா?
ரைட், அப்படியே நிறுவனத்துதான்
எந்த ஆக்டர் மாதிரி கிடக்கு சொல்லுங்க.
ஓ அப்படியா?
சரி,
செந்தில் செந்தில்
உங்க செந்திலா
நல்லா கிடக்கு என்ன. இது வந்து என்ன உதவும் என்ன வீடியோவில் போடுறாங்க.
பாத்தீங்களா?
ஓ
இதுவும் அந்த மூத்தபடி எனக்கு அதான் இருக்கா.
இது மூத்தபடி எனக்கு இல்லை,
ஒயிட்டுக்கு நல்லா இருக்கா? அப்ப
இடுப்பு கொஞ்சம் பெருசுட்டு போகிற
அதை தைக்கலாம் பிடிச்சி
அதை அடிக்கலாம் அடிக்கலாம்.
இந்த ஷோர்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது அந்த கலர்.
நல்ல சோர்ஸ்
அதான்
நல்ல ஷோர்ட்ஸும் ஒன்று
நல்லா இருக்கு.
இது
இருக்குது.
அப்ப இதுதான் உங்களின் அம்மா, அதாவது அம்மம்மா அண்ட் எங்க அத்தை.
அம்மம்மா
ஆ துணி தந்திருக்கேன் என்ன, நல்லா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
ம் நல்ல கலர். அதுக்கு வந்து நல்ல அழகான
நல்லா இருக்கு. சோட்டி கேட்க நல்லா இருக்கு.
அம்மாக்கு
கவுந்தாச்சு டொப்பா. அப்ப கண்டிப்பா வீடியோ எடுப்போம்.
மற்ற இதோட இதோடய வந்துட்டு கொஞ்சம் சாக்லேட்டுமே வந்துட்டு கொண்டு வந்தேன். அதெல்லாம் வந்துட்டு சாப்பிட்டு முடிஞ்சாய் என்னென்னு பார்த்து கொண்டிருக்கிற வீடியோ வந்து பார்க்கல அதானே.
அப்ப அதான் நான் சாப்பிட்டீங்க சாப்பிட்டோம். அது அதான் இப்ப இருந்துன்னா நாம முடிச்சிடும். இன்னும் ஒன்று இருக்கு.
ஆ
என்ன இது?
உங்க விடக்கு ஒன்றுமே வரே இல்லையே சாப்பிடுறது.
ஓகே பாப்போம். இது என்ன அப்பம்மாக்கு வந்திருக்கும்.
அப்பம்மாக்கு தான்
பாப்போம்.
அப்பமா என்ன வாரம்
இல்ல இல்ல இது வந்து அது டொப். பாப்பம் உங்களுக்கு தான் வந்திருக்கு.
எனக்கு வேண்டாம்
ஏ
அப்போ
வச்சுட்டா.
என்ன வச்சு பார்க்க வேண்டாமன்றா?
சாமி முடிஞ்சு பாரு.
இது என்ன என்ன
ஏனம்மா?
இது வேணாம்.
கொடுமைடாப்பா?
அவ என்னண்டா இப்படியாக உண்டா உங்களுக்கு தரணும்னு ஒரு ஆசை இல்லை.
ஆ அதுக்கு போய் மச்சா பாப்போம். என்ன
நான் இந்த
வச்சு பாருங்க ரெண்டாலும் இல்லை.
இல்ல பாப்போம். அவங்க அழகாத்தான்
நான் ஜீன்ஸ் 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 போடுறேன் இல்லை.
ஆமா, என்னவா இருந்தாலும் முழங்களுக்கு மேல நிக்க வடிவா கிடக்கம்மா.
மொடலா இருக்குது தெரியுமே,
நீ போடு ஜீன்ஸ்.
அப்போ இது முதல் சாந்தினிக்கு தான்,
மொடலாக மாறிய விஷயாக்கா.
ஆ
இது சாந்தினிக்கு தான்.
அப்ப நான் விவசாயம் நானும் போட்டு பண்ணிப்பேன்.
அப்படியா? ஆ போட்டு இல்லைங்க, அதுக்கு என்ன?
ஆ போட்டு
என்ன என்ன இந்த வகை நாங்க போறோம்.
சரி, கையை தட்டுங்க, போடு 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 பாருங்க. டக்குல கை தட்டினோன்னு என்ன போடு போட்டு பாத்தீங்களோ?
உடனே போட்டாச்சு. அதான் மேஜிக். என்ன எப்படி இருக்கு?
பாத்தீங்க?
நல்லா இருக்கு.
சரி, நல்லா இருக்கு,
ஓ
ஆனா இந்த பிள்ளை ரெண்டாலும் பஞ்சாயத்து தான் போடும்,
பிடிச்சிருக்கு.
ஓ அதான் நான் ஸ்பெஷல்
போடு மேல அது நல்லதா கெட்டதா போடு மேல.
அது போடும்,
ம்
இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு.
ஒன்றும் கழிவு இல்லை, எந்த சாமானும் கழிவு இல்லை.
என்ன சொல்றது, இந்த பிளாஸ்டிக் கை, அப்புறம் இந்த இந்த மெட்டீரியல் நல்லா பாவிக்கும், கழுவி கழுவி பாவிக்கும்.
ஆனா தோப்புற வாங்க.
இல்லை இது இப்படித்தான் போடுறேன்.
இப்படிதான் போடும்.
அது தோப்புறா இல்லை.
ஆனா சரியான பேர் ரக்கமாக கிடக்கணும்.
ஓ கடும் முறைதான்.
ரக்கம்
ஏ நான் போட்டிருக்க ஜீன்ஸுக்கு இங்கே பாருங்க, இவ்வளோ
அம்மா
இங்க பாருங்க எப்படி நல்லா இருக்குல்ல?
ஓ
நல்லா கிடக்கு,
பாக்குறவங்களுக்கு விளங்குமா?
ஆனா ஏதாவது இப்படி நடுவாதி ஒரு கொடியை போட்டு கட்டி விட்டா கொஞ்சம் மடியா இருக்கும்.
கிட்ட நல்லா இருக்கு. மேல
ஓ
கொடிய போட்டா ஆ அப்படியா?
ம் சரி வாங்க வந்தாங்க.
நல்லா இருக்குன்னு
ஓ
ஆனா என்னதான் என்னதான் என்ன சொன்னாலும் எனக்கு தான் இந்த வெள்ளை டிஷர்ட் மேட்சிங்க கிடக்கு
பரவாயில்ல.
ஓ அது நான் உண்மையாக ஒத்து கொடுப்பேன், நூற்றுக்கு நூறு உண்மை.
வந்த இதுக்குள்ளேயே. ம் செல்லக்கிளியே பாக்கி தான் கொடுப்போம். என்ன பெண்கள் பாவிக்கலாம், நீங்க பாவிக்க பரவாயில்ல.
யாருக்கு சரி பரவாயில்ல, எனக்கு விக்கிட்டதை நான் இருக்கட்டும்.
ஆ சரி சரி.
ம் இது மூன்று நேரம் சொட்டு சொட்டா குடிக்கு அப்பதான் வாசம்.
அது அப்படி வந்து அம்மா இந்த இந்த என்ன என்னம்மா இது என்னமா இருந்தாலும் அம்மா வடிவா கிடக்கு, நீங்க கலராம இருக்கேன்னு நல்லா
நல்ல கலர் நல்லா இருக்கு.
நல்ல
வடிவா இருக்கு. அப்ப உண்மைக்கு வந்துட்டு பாருங்கோ, எங்களுக்கு வந்துட்டு வெளிநாட்டுல இருந்து வந்து சொந்தமே இல்லை.
ம் இதையும் கொஞ்சம் வெடுப்பால் அடிச்சுட்டு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆனா வந்துட்டு எங்களை ஒரு சொந்தமா நினைச்சு உலகத்துல வந்து கொண்டு வந்து எல்லாம் எங்களை தந்திருக்கிறோமே.
இப்பதான் நிறைய சொந்தங்கள் வந்து இருக்கு.
உண்மை.
கண்டிப்பா இந்த இந்த சேனலுக்கு பிறகு வந்துட்டு எவ்வளவு பேர் எங்களை உறவு நாடி வந்துட்டு எங்களையும் ஒரு சொந்தமா வந்து மதிக்கணும்.
ஆ
என்னம்மா?
ம் அதனாலதான் நிறைய அவ வந்து எங்க அயலவர்களுக்கு கூட எங்க அவ வந்து அதாவது யூடியூப்புக்கு வரக்கு முன்னம்
உண்மையான விஷயம்.
ம்
எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்ல மாதிரி பழகினாங்க. காரணமே இல்லாம பாய்ச்சி கொண்டு போறாங்க. ஆனா அவங்களுக்கு மனசுக்கு வருத்தமா இருக்குது.
பாய்ச்சல் போறாங்க கண்டிப்பா
அதெல்லாம் காதுல விடுத்தக்கூடாது.
அதன் வெளிப்படையான குணாம்சம் என்ன சொல்லுங்க? பொறாமை.
போறாங்க. அதை வந்துட்டு நேர நேர காட்டினேன் சில டைம்ல என்ன.
கண்டிப்பாக. ஓ இதை பற்றி நான் சொல்ல போனா நான் ஒரு வீடியோவாவே சொல்லலாம். அப்படி நான் நிறைய அனுபவத்துக்கு உட்பட்டு இருக்கேன்.
இல்லை நீங்க கொஞ்சத்துக்கு விரும்பியா கதைக்கலாம் இதை பற்றி, அது என்ன
இல்ல நிறைய
அப்ப
தடை இல்லை.
உட்பட்டு இருக்கேன்.
பெருங்க அதை வீடியோ காய்ச்சி விடுவோம் ஒரு நாளைக்கு.
அதான்
இல்ல அது நான் பர்சனலா கதைப்பேன்.
இல்ல உண்மையா ஏன்னு சொன்னா அவள் சொல்றதுல நியாயம் இருக்கு.
ஓ
கண்டிப்பா.
இப்ப என்ன மாதிரி இருந்தேன்னா நான் நெத்திக்கு நேரம் சொல்லாட்டாலும் சில சில விஷயங்கள்ல
எங்களுக்கு ஓ
இந்த மச்ச கொடுங்க, மச்ச கொடுங்க,
காட்டினேன்.
அப்ப அந்த என்ன சொல்ற காரணமின்றி பகைக்கிறார்கள் என்று சொன்ன மாதிரி நான்
கதைங்க, நீங்க நாடுங்க. கதோ கதவோ கொஞ்சம் போங்க, மாதிரி வேலை இல்லைதான்.
just one just okay ஹாய்
சரி, நீங்கள் கதைங்க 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 கதைங்க.
கலாட்டா டைமா இது?
ஆமாம், கதைங்க கதைங்க.
சீரியஸான ஒரு விஷயத்த நான் பாட்டு சொல்லணும்.
ஓ, இந்த மச்ச பார்த்து கதைங்க, கதை கதைங்க.
இங்கெல்லாம் கேட்கிற வியூவர்ஸும் ஏதோ சார் ஒரு அனுபவத்தை பயந்து கொள்றான்னு வந்து கிளியப்பாங்க குறும்பு தேர்ந்ததுக்கு அளவே இல்லை.
ஓ
பனிஷ்மெண்ட் கொடுக்கணுமே.
பனிஷ்மெண்ட் கொடுக்கத்தான்
ஓ, அது என்ன இவன் இந்த கதை விளங்குது இல்லை. கதைங்க, நீங்கள் மச்ச பார்த்து கதைங்க.
இல்ல அவ என்னன்னு சொன்னா நான் ஒரு சீரியஸான விஷயத்த சொல்லிட்டு கொஞ்சம் சைலண்ட் ஆயிட்டா, அவ்வளவுதான்.
ஆ
ம்.
ம் சொல்லுங்க.
ஆஹ் உண்மைக்குமே
இல்ல, உண்மை உண்மையான விஷயத்தை தான் அவள் சொல்றான். நாங்கள் நாங்கள் பயந்து இதெல்லாம் சொல்லிக்க கூட நாங்கள் பயப்படுறோம்.
இல்ல நான் கதைச்சு
என்ன சொல்ல இவ சொல்லிக்க என்ன நினைக்கிறோம்.
ம்
ஆனால் அந்த சிலது கொமெண்ட்ஸ்ல சொல்லுது, எழுதுகள் சிலது போடுதல் அப்படி. ஆனா சிலது நெத்திக்கு கதைக்கிறது, சில பேர் புன்முருவ உருவமா கதைக்கணும்.
இல்ல கண்டிப்பா நான் இந்த நாட்கள்ல நிறைய அனுபவத்துக்கு அதை முகம் கொடுத்து கொண்டே இருக்கேன். என்ன சொல்லுங்க அப்படி இல்ல அப்பா, எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் அதுல வந்து நல்லா பழகினவங்க எல்லாம் வந்து காரணம் இல்லாம இப்ப நான் நேருக்கு நேர் என்னோட ஃப்ரெண்ட்ஸை சந்திக்கிறேன்னு சொன்னாலே நான் பார்த்துட்டு சடன்லியா நான் ஒன்றும் செய்ய சிரிக்கிறேன், அப்படியே குப்பண்ணு முகத்தை வச்சு கொண்டு போறேன்.
ம்
அப்ப நான் பாக்குறேன், இந்த பகை எதற்கா, என்ன செய்து நாங்க காரணம் அப்படி என்ன சொல்றது, கூட்டி கழிச்சு பெருக்கி அது பார்க்க போனா இதுதான் ஆஹ் பொறாமையா இருக்கு.
ம் அது எங்களுக்கு சொல்லாட்டி மாட்டாங்க, கதை கேட்க மாட்டாங்க. வந்து எங்களுக்கு சொல்லிக்கலாம் ஒரு மாதிரி இருக்குல்ல.
இதை வந்து தேவ பிள்ளைகள் கூட செய்யணும்னு சொல்லி அதான் அதை விட ஆக கொடுமையா கிடக்கு.
சரி.
என்னன்னு சொன்னாவோ அன்புதான் சகலத்தையும் தாங்கும், அன்பை எல்லா இடத்துலயும் அன்பு கூறுங்களான்னு பார்த்தா பழகின நண்பர்கள் கூட அது அனாவசியமா பாய்க்கிறாங்கன்னு சொல்லி சொல்லுங்க, கசப்பான விஷயமா தான் இருக்குது.
ம் ம் அவ செல்லக்கிளியை இப்ப வந்துட்டு எல்லாத்தையும் என்ன நினைக்கிறீங்க இந்த கருத்துக்கள் எல்லாத்தையும்?
எனிவே
அது ரொம்ப கதைக்க வேண்டிய உண்மை நல்லா கதைக்கு பொறாம.
பொறாமைன்றதான் சொல்லலாம். இந்த வெளி அம்சம் பொறாமை என்றுதான்.
என்னத்தை பார்த்து பொறாம போறீங்கன்னு நினைக்கிறாங்க?
மனுஷரா பிறந்ததுக்கு ஆனா அந்த அந்த ஒன்றும் இருக்கும், அந்த அது இருக்கக்கூடாது.
எப்பவும் ஒரே மாதிரி இருக்கக்கூடாது.
என்னதான் இருந்தாலும் அந்த எரிச்சல் பிரால்மை அது இருக்கக்கூடாது.
ம்
யாருக்கா இருந்தாலும் அது இருந்தா
இல்ல அதை சொல்லல. இப்ப சாப்பாட்டுல அறுசுவை இருக்குது அன்புல அப்படின்ற மாதிரி மனுஷனுக்குள்ள கோபம் பொறாம ஒரு உணர்வுகள் இருக்கு.
இல்ல, அப்படி இருக்கிறது வாழ்க்கைக்கு சரி வராது.
ஆனா அதை ஏன் இப்படியான இடங்களை வெளிக்காட்டணும்? எனிவே அவங்க குணம்.
அப்ப நீங்க சரியா மன கஷ்டப்படுத்துறீங்களா யாரோ?
ஓ இந்த நாட்கள்ல உண்மைக்குமே தான் சொல்ல போனா பார்த்தா, அதாவது தொப்பி யாரு களவா அவங்க போட்டுக்கொள்ளலாம். என்னோட ஒரு நண்பி நல்ல நல்ல நட்பா இருந்தவா. ஆனா நான் நன்மை காலத்துல நேருக்கு நேர் சந்திக்க நான் வேற சிரிச்சுட்டேன், அவங்க சிரிக்காம போய்கிட்டே இருக்காங்க.
சரி,
அப்ப எனக்கு சரியான ஒரு கவலையா போயிட்டு அந்த டைம் தான். பிறகு எங்களுக்கு என்ன விளங்கி கொள்ற வயசு அனுபவங்கள் இருக்கு.
அதான்.
நான் அதை வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கொள்ளல. இதுவே வந்து ஒரு சின்ன பிள்ளையா இருந்திருந்தா உண்மைக்குமே கவலைப்பட்டிருக்கும்.
அப்ப
ஆனா நாங்கள் அந்த டைம் அதுல என்ன உணர்ந்து கொண்டது, இது பொறாமை என்றது மட்டும்தான் உணர்ந்தோம்.
சாரோத்தியமே வந்துட்டு ரொம்ப வந்துட்டு மன பெருத்தப்பட்டிருக்கீங்க உறவுகளால, சின்ன சின்ன உறவுகளால.
ஓ ஏன்னு சொன்னா நாங்க பாருங்க முந்தி இப்ப நாங்க சொன்னோமே, இப்ப நீ சொன்ன என்னன்னு சொன்னா எங்களுக்கு வெளிநாட்டு உறவு வேண்டாம் இல்லையான்னு அப்படி இருந்த குடும்பம் தான் இப்ப நாங்களும்.
ம்
ஆனா வந்து இப்ப நிறைய அன்புள்ளங்கள் கிடைச்சு எங்கண்ட லைஃப் ஸ்டைல் எல்லாம் உண்மைக்குமே மாறிட்டு தான். ஆனாலும் எங்கண்ட குணம் மாறல.
கண்டிப்பா.
சரியோ? இப்போ என்ன என்ன இதுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்னு சொன்னாக்க, நான் வந்து எல்லாட்டையும் பாரபட்சம் இல்லாம நல்லா பழகுவேன் ஒன்று. அது எல்லாருமே அது என்ன சொல்றது, என்னோட அனுபவப்பட்ட விளங்குவீங்க.
அந்த அந்த கதையை நானும் ஒத்துக்கொள்றோம்.
ஓ எனக்கு வந்து
வேண்டுமென்றால் இப்போ வந்து அந்த பிள்ளையாட்ட வீட்டில் நிற்க ஒரு வீடியோ எடுப்போம் மான்னு சொல்லி கேட்ட வர பிறந்து வந்துட்டா.
ஓ
பறந்து
இப்படி மனசு எல்லாருக்கும் இருக்குமா?
ஆஹ் அதுக்காக நீங்கள் என்ன கனப்படுத்தி இருக்கிறீங்க தானே.
உண்மை உண்மை.
ஸோ மற்ற ஸ்பெஷலி நானும் வந்து அந்த டென்மார்க் அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணும்.
ஆ சரி, அது சின்ன பிரச்சனை எங்களுக்கு.
ம் அது ம் வரைக்கே வந்துட்டு இங்க வந்துட்டு எல்லாருமே பார்த்தவா, அத்தையில இருந்து பெரியம்மாக்கள்.
எனக்கு வந்து என்னையும் தெரிஞ்சிருக்கு பாருங்க. வந்து ஆ தெரியுமே பாத்தீங்களா? அப்ப அவருக்கு ஏதோ ஒரு விதத்துல ஆசைப்பட்டுனா பா அப்ப என்ன பார்க்காம இருந்துக்கலாம் பாத்துங்க, எல்லாம் நன்மைக்கு தான்.
ம்
இப்படி ஒரு கோலத்துல பாக்குறீங்க. விஜயாக்கா கொண்ட சட்டை ஷேருக்கே பொருத்தமா இருக்குது என்று சொல்லிட்டு அப்ப நான் முதல்ல முதலே சொல்லிட்டாமா நான் நினைச்சிட்டேன்.
அளவா இருக்கு. அப்ப வந்துட்டு அம்மாவுக்கு முழு மனமா சம்மதம் என்ன இந்த உடுப்பை வந்து கொடுக்கறது இல்ல. ஏன்னா தான் அளவாம இருக்கு, வடிவாம இருக்கு என்ன போடுறாங்க.
ஓ அப்ப நானும் அந்த அம்மாக்கு என்ன பேர்
அந்த அம்மாவுக்கு பேர் தெரியும், பேர் சொல்லி தான் வீதிக்கு வந்திருப்பா.
ஆ பேரு சொல்லக்கூடாது, பேர் சொல்லக்கூடாது.
அதுவும் அப்படிதான் பாருங்க. இப்ப எவ்வளவு விதமான நல்ல அன்புள்ளங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அவ இந்த வேளையில கண்டிப்பா நானும் அந்த டென்மார்க் அம்மாவுக்கு நல்ல
ம் கண்டிப்பா.
அவ பற்றி நாங்க கதைக்கலாம் எல்லாம் அவ பிடிக்கலன்னா பேரை சொல்லி தண்டக்கூடாது.
ஒரு நன்றி சொல்லி ஓ நன்றி சொல்லு. ஏன்னு சொன்னா எனக்கு வந்து இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது. மற்ற நல்லா வந்து பாவிக்கும்.
ம் நல்லா இருக்கு.
ஸோ அதனால உங்களுக்கு பெரிய ஒரு நன்றி.
அவ வந்துட்டு அந்த அம்மாவே வந்து தனக்குமே உடுப்பு கொஞ்சம் வந்து தச்சு தரச்சணும். அதுக்காக வந்துட்டு அம்மா அம்மாவே வந்து தைக்கிறாங்க ஏற்பாடு செஞ்சு கொண்டிருக்கு.
வடிவா தச்சு கொடுங்க, நல்லா தான் தைப்பீங்க.
அதை வந்துட்டு கூடிய சீக்கிரம் வந்து கொண்டு கொடுக்கணும். அந்த அம்மாவுக்கு வந்துட்டு எங்கள் சார்பாகவே வந்துட்டு மிகப்பெரிய நன்றி. நம்ம எங்களை வந்து ஒரு ஒரு உறவா நெச்சு எங்களை கொண்டு தந்திருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
மிகப்பெரிய ஒரு நன்றி ஒன்று என்ன.
அதை விட எங்களுடைய இடத்தை தேடி வந்து என்ன
கண்டிப்பா என்ன.
என்ன அதான் அன்பு பாருங்க.
மனக்கே வந்து
அந்த வெளிநாட்டு உண்மையா உள்ளவங்க நல்ல
அதுக்கே நடக்கிறாங்க எப்படி
இல்ல
அழகு அழகு
உண்மை அழகு அழகு உண்மை உண்மை
உண்மை அப்படி அப்படி இல்லடி, வந்து எல்லாரோட நல்ல மாதிரி காய்ச்சி.
அப்படித்தான் இருக்கணும். என்னன்னு சொன்னா நாங்க இவ்வளவு தூரம் உயர உயர பிறந்தாலும் வந்து தாழ்மையான சுபாவம் எப்பவுமே உடையதா இருக்க வேணும்.
இப்ப அவங்களுக்குமே வந்து சொந்தங்கள் இல்லையேன்னு சொல்லி இல்ல, ஆனா வந்துட்டு நிறைய பேர் இருக்கணும்.
ஓ நிறைய பேர் இருக்க உங்களை தேடி வரையணும்னு சொல்லி சொன்னா அது ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் தான்.
ஆனா வந்து வந்து அடுத்த ரெண்டாம் மூன்றாம் நாளே வந்து எங்கள்கிட்ட வரையணும். ஏன்னா பக்கத்துல வந்து சொந்தங்கள் இருக்கணும், அவங்கள்ட்ட போவாங்க கூட எங்கள்கிட்ட வரும். ஏன்னா அவ்வளோத்துல வந்துட்டு பாசம் எங்கள் மேல வந்து பாசம்.
கண்டிப்பா.
அந்த பாசத்தை வந்து நாங்க நல்ல வழியா வந்துட்டு பிரயோசனப்படுத்துவோம் என்னங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
ம்
கண்டிப்பா. சரி, அப்ப என்ன சொல்ல முடிப்புமா வீடியோவை?
ஓ முடிப்போம் முடிப்போம்.
ஓ
கண்டிப்பா வந்துட்டு இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வந்து வேகமே வந்துட்டு நிறைய உறவுகள் வந்துட்டு காயப்படுத்திருக்கணும் என்ன இப்படி வந்துட்டு.
ம் அதான் நான் அதான் நான் வந்து எந்த பிளாக்கால
சரியான காலம் சின்ன சின்ன காலமே தான் கிடைக்கும். பெருசா இல்லை, சின்ன சின்ன காலம்.
எந்த பிளாக்கால இது சம்பந்தமா ஒரு நாளைக்கு ஒரு வீடியோவே பதிவு செய்யலாம்னு என்னுடைய மனசுல ஒரு வாஞ்சியா இருக்குது. கண்டிப்பா நான் பயந்து கொள்ளுவேன்.
இங்கே வச்சு பதிஞ்சு விடுவோம், இங்கே வச்சு பதிவு வேற எங்கேயாவது போகாது.
என்ன
எங்களுக்கு தான் வீடியோ தேவைப்படுது.
இப்ப டைம் இல்ல.
இப்போ இங்கே பாருங்க வச்சு பதிவோம்.
ஓ அதான் உண்மைதான். ஓ சிங்கம் சிங்கிளா இருக்கும், பன்னிகளாம் கூட்டம் ஏற்படாம. இப்ப நான் பார்த்து இந்த வாட்டுக்கு தனியத்தான்
அது
அதான் இப்ப மறந்துடும்.
சொல்லுவேன்.
அங்க கதையாதீங்கோ, இங்க பாருங்கோ கதைப்போம்.
இங்க இப்போ நாங்க லேசி எல்லாம் போட்டு விடுறோம். சரி, கேட்கல.
ஓ ஏ
சரி, கண்டிப்பா வந்து இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற நாங்க யாராச்சும் மனசை வந்துட்டு நோ அடிச்சோம்னு சொன்னா மன்னிச்சு கொள்ளுங்க. நோ அடிக்கிற மாதிரி வந்துட்டு ஒன்றுமே கதைக்கல. நாங்கள் எங்கண்ட உங்கள்ட்ட வந்துட்டு இருக்கிறதான் வந்து கதைச்சு நாங்கள்.
சும்மா யோகா தாங்க சொல்லி போறோம்.
ஓகே, இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற சேனலுக்கான பஸ் டைம் வரீங்கன்னா என்ன செய்யணும்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் அது உங்களோட சேனலுக்கு மேலும் நல்ல ஒரு ஆதரவு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கும்.
நிறைய பேர் பார்க்கும்போது சின்ன வேலை இந்த சட்டையில இந்த கையடிக்கும்.
ஓ கையடிக்கணும்
அவன் அடிப்பேன், கையை அடிப்பேன், கையை அடிக்கிறேன், அவன் பிஸியே அடிப்பான்.
ஓ அதெல்லாம் பிரச்சனை. ஆ
இப்படி சுண்டுறதுக்குள்ள அடிப்பானம்மா, இப்படி சுண்டுறதுக்குள்ள.
கேட்டுப்பேன். அவன் நின்று ஓ டக்குன்னு.
சரி, கண்டிப்பா இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.
பாய்.